திடீர்னு விஷால் அப்படி பார்த்த மீடியாக்களே பல பேர் குழம்பி போயிட்டாங்க. இன்னொன்று அவர் கையில் அந்த மைக்கு ஆடுறதை பார்த்தோன்னே அவங்க வந்து டக்குன்னு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்லி இந்த விஷயத்தை இவங்க வேற ஒன்றா நினைக்கிறதுக்குள்ள நம்ம வேற ஒரு திசைக்கு திருப்பணும்னு அவங்க முடிவு பண்ணாங்க.
ஆடு.
நீங்கள் கடந்த பல மாதங்களாக நீங்கள் விஷாலுடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட ஒரு மாற்றம் இருந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பார். திடீர்னு பார்த்தா எனக்கு காரே கிடையாது, நான் அதனால் சைக்கிளில் வர்றேன் அப்படிம்பாரு. நான் திடீர்னு கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படிம்பாரு. ஸோ இந்த மாதிரி அவர் ஒன்று கிடக்கு ஒன்று பேசுகிறதெல்லாம் இங்கே வந்து விஷால் அவர் தன்னை அறியாமல் பேசுகிறாருங்கிறதே.
இத அது மனதளவுல ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்காரா ரொம்ப?
ஏன்னா இன்னைக்கு செய்தி வந்து ரொம்ப பயங்கரமாக பரவிருச்சு.
ம்.
விஷாலுக்கு என்னவோ அப்படிங்கிற அளவுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க கற்பனை குதிரைகளை தட்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக விஷாலுக்கு என்னங்கிறத நம்ம விசாரிச்சோம்னா என்னென்னவோ சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறது என்னன்னா ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் அவருக்கு இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் வந்து அவரை என்னென்னவோ பேச வைக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இப்படி இருக்கிற சூழலில் தான் அவருக்கு வந்து இந்த உடல் நலத்தில் ஒரு பிரச்சனை வருது. இன்னைக்கு கூட அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயக்குனர் பாலா படத்தில் அவர் நடிக்கும் பொழுது, அவன் இவன் படத்தில் நடிக்கும்போது அந்த கண்ணை வந்து ஒரு மாறுகண் போல வச்சிருந்தார் இல்லையா, அதை அது வந்து பல வருஷம் கழித்து அவருக்கு வேறு சில விளைவுகளை ஏற்படுத்தும்.
மாறுக்கண் போல வச்சு வச்சிருந்தாங்க. ம். விடாமுயற்சி படம் நம்ம வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு தள்ளி போயிருக்கு. ஸோ இந்த ரிலீஸ்ல என்ன ஒரு நெருக்கடி, என்ன பிரச்சனை?
அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக வந்து உள்ளபடியே ரைட்ஸை நீங்கள் முன்னாடியே வாங்கியிருந்தீங்கன்னா இவ்வளவு தொகையை அவங்க கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம், ம்.
அப்போ நீங்கள் என்னை கேட்காம நீங்கள் ஒரு படத்தை எடுத்தீங்கன்னா நான் எப்படி உன்னை விடுவேங்கிற ஈகோ பிரச்சனையில் வந்து நின்றுடுச்சு. ஸோ அப்போ அவங்க கேட்ட தொகையை உங்களால் கொடுக்க முடியல. இவங்க கொடுக்குற வரைக்கும் அவங்க விட மாட்டாங்க. இதுதான் அதில் இருக்கிற பிரச்சனை.
ஹாய் ஹலோ எவ்ரிஒன், காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வலைபேச்சு அந்தணன் சார் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பத்தி ஷேர் பண்ணிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், மதகஜ ராஜாவோட அந்த ப்ரமோஷன் விழாவில் நடிகர் விஷால் வந்து ரொம்பவே பேச முடியாம கஷ்டப்பட்டிருக்காரு. அவரை பார்க்கும் பொழுது ரொம்பவே பரிதாபமாக இருந்திருக்கு. என்னதான் சார் ஆச்சு விஷாலுக்கு? என்ன ஆச்சு உடம்புக்கு?
இல்லை, ஆக்சுவலாக அந்த நிகழ்ச்சியில் சொல்லப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, அவருக்கு மலேரியா காய்ச்சல் அப்படின்னு டிடி சொன்னாங்க. இல்லை, ஏன்னா திடீர்னு விஷால் அப்படி பார்த்த மீடியாக்களே பல பேர் குழம்பி போயிட்டாங்க.
ஆமா ஆமா.
இன்னொன்று அவர் கையில் அந்த மைக்கு ஆடுறதை பார்த்தோன்னே அவங்க வந்து டக்குன்னு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்லி இந்த விஷயத்தை இவங்க வேற ஒன்றா நினைக்கிறதுக்குள்ள நம்ம வேற ஒரு திசைக்கு திருப்பணும்னு அவங்க முடிவு பண்ணாங்க.
ஆடு.
டக்குன்னு என்ன பண்ணாங்க, மலேரியா ஃபீவர்லேயும் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க விஷால் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு அந்த சரி ஓகே அதனால தான் இவருக்கு இந்த பிரச்சனை போல இருக்குது அப்படின்னு எல்லாரையும் நினைக்க வச்சுட்டாங்க. ஆனால் நீங்கள் கடந்த பல மாதங்களாக நீங்கள் விஷாலுடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட ஒரு மாற்றம் இருந்துகிட்டே இருக்குது. முக்கியமாக வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிரார்த்தனை பண்ணுறேன்னு ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவார்.
ம், ம்.
அதை வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டாங்க. அது அவருக்கும் தெரியும்.
ம்.
அப்படி இருந்தும் அதை விடாமல் அவர் செய்கிறாருன்னா அவருடைய மைண்டு வந்து ஒன்று சொல்லுது, அதை அவர் கேட்குறாரு. இதை இந்த உலகம் விரும்பலை, இதை ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் அவருக்கு தெரிஞ்சாலும் இதை நான் செய்வேன்னு செய்ய வைக்குது பார்த்தீங்களா, அது எதுங்கிறது தான் ஒரு கேள்வி. அப்புறம் எதிர்பாராததை எதிர்பாருங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ஆமாம், அதை வந்து இவர் எந்த அளவுக்கு நம்ம வந்து அவர் மீது ஒரு வெறுப்பு அடைய முடியுமோ அந்த அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார்.
கமலஹாசன் சொல்லுவாங்க.
திடீர்னு பார்த்தா எனக்கு காரே கிடையாது, நான் அதனால் சைக்கிளில் வர்றேன் அப்படிம்பாரு. நான் திடீர்னு கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படிம்பாரு. ஸோ இந்த மாதிரி அவர் ஒன்று கிடக்க ஒன்று பேசுகிறதெல்லாம் இங்கே வந்து விஷால் அவர் தன்னை அறியாமல் பேசுகிறாருங்கிறதே இப்போ
இத ஏதாவது மனதளவுல ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்காரா ரொம்ப பிசிக்கலா?
இல்லை, மனதளவில் பாதிக்கப்பட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் அவருக்கு இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் வந்து அவரை என்னென்னவோ பேச வைக்குது.
கண்டிப்பா. ம், ம், ம்.
ஸோ இப்படி இருக்கிற சூழலில் தான் அவருக்கு வந்து இந்த உடல் நலத்தில் ஒரு பிரச்சனை வருது. இன்றைக்கி கூட அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அவருக்கு வைரல் ஃபீவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
ஏன்னா இன்றைக்கி செய்தி வந்து ரொம்ப பயங்கரமாக பரவிருச்சு.
ம்.
விஷாலுக்கு என்னவோ அப்படிங்கிற அளவுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க கற்பனை குதிரைகளை தட்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சூழலில் முதல்ல அவங்க வாயை அடைக்கணும்னா இந்த அறிக்கை வேணும்னு வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக விஷாலுக்கு என்னங்கிறத நம்ம விசாரித்தோம்னா என்னென்னவோ சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறது என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸு தான் அவர் இந்த அளவுக்கு ஆக்கிருச்சுங்கிறது ஒன்று. இன்னொன்று, இயக்குனர் பாலா படத்தில் அவர் நடிக்கும் பொழுது, அவன் இவன் படத்தில் நடிக்கும்போது அந்த கண்ணை வந்து ஒரு மாறுகண் போல் வச்சுருந்தார் இல்லையா, அதை பர்மனண்ட்டாகவே அப்படி வச்சுட்டாங்க.
மாறுக்கண் போல தச்சு வச்சிருந்தாங்க.
டாக்டர்ஸை வச்சு பர்மனண்ட்டாகவே அதை.
ஓ! அந்த படத்துக்காக பண்ணப்பட்டது.
ஆமாம், அது வந்து பல வருஷம் கழித்து அவருக்கு வேறு சில விளைவுகளை ஏற்படுத்திடுச்சு.
ஓ!
ஒரு தீராத ஒற்றை தலைவலி இதெல்லாம் வந்து அவர் படப்பிடிப்பில் ஒழுங்காக அவரால் கவனம் செலுத்தவே முடியாத சூழல்லாம் வந்துச்சு.
ம்.
அப்புறம் அதுக்கு வந்து இந்த வலியை மறக்க சில விஷயங்கள்லாம் அவர் பண்ண ஆரம்பித்தார். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனையை அவர் கொண்டு வந்து விட்டுருக்கு. இது இந்த கண்ணை மாற்றி வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம்லாம் கிடையாது. அட்டகத்தி தினேஷ் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருப்பார்.
ஆமா, ஆமா. குடுத்துருந்தாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ராஜமுருகன் படம் ஒன்று, குக்குன்னு ஒரு படம் நடித்தார்.
ம், ம்.
அதில் வந்து பார்வையற்றவராக அவர் நடிச்சிருப்பார். அப்போ அந்த கண்ணை வந்து அவர் ஒரு மாதிரியாக வச்சுருப்பார் படம் முழுக்க. கிட்டத்தட்ட அந்த படமும் ஒரு ஆறு ஏழு மாதம் எடுத்தாங்க. கண்டினியூஸாக அவரை வச்சு வச்சு ஒரு கட்டத்தில் அந்த கண்ணு பழைய மாதிரி அவரால் கொண்டு வரவே முடியல.
கொண்டு வர முடியல.
நான் ரொம்ப சிரமப்பட்டேன், ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு என்னால் அதுலேருந்து மீள்றதுக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம், ம். ம், ம்.
ஸோ அவருக்கே அந்த கதின்னா விஷால் வந்து இப்படி வச்சுருந்தாருன்னா என்னென்ன விளைவுகளை அவர் சந்திப்பார். ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு வேறு வேறு பிரச்சனைகளை அவருக்குள்ளே கொண்டு வந்துருச்சு. அதுதான் ஒரு ஆரம்ப விஷயமா இருக்குது. அதுக்கப்புறமா அவர் வந்து மென்டலாக பல இடங்களில் ஒரு பெரிய எதிர்ப்பை அவர் சம்பாரிச்சிட்டே இருந்தார். ஒரு பக்கம் ராதாரவி சரத்குமாருங்கிறது சாதாரண ஆட்கள்லாம் கிடையாது. அவங்க ஒரு மிகப்பெரிய ஆலமரம், ஒரு மிகப்பெரிய அது இரும்பு கோட்டை.
ம், ம்.
அது அந்த கோட்டையை ஒரு ஆள் இடித்து தகர்த்துட்டு அந்த நடிகர் சங்கத்தில் போய் உட்கார்றாருன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ எவ்வளவு எதிர்ப்புகளையும் மிரட்டல்களையும் அவர் சந்திச்சிருப்பார். அதை தாண்டி தான் அங்கே வந்து உட்கார்ந்தார். அதற்கப்புறம் அங்கு நடந்த பல பிரச்சனைகளை அவர் நினச்ச மாதிரி நடிகர் சங்கத்தை கட்டி முடிக்க முடியல. நடுவில் என்னென்னவோ அதுக்கு இடையூறுகள்லாம் ஏற்படுத்தி அதை முடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதற்கப்புறம் அவருடைய காதல் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துச்சு. அதற்கப்புறம் வேறொரு பெண்ணோட நிச்சயமாகி அதையும் வந்து அவர் அந்த திருமணத்தில் அந்த முடியாமல் போய் அது ஒரு மன உளைச்சலாச்சு. அப்புறம் இங்கே தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வந்தால் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை. இங்கே அவர் என்ன செஞ்சாலும் அவருக்கு எதிர்ப்பாக இன்னொரு விஷயம் இங்கே நடக்கும். இப்படி தினந்தோறும் வந்து டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்னு இந்த டென்ஷன்லலாம் அவர் வந்து அந்த அந்த என்ன ஆகும் அந்த உடம்பு டென்ஷன் எல்லாமே மொத்தத்தையும் நீங்கள் தலைக்கு ஏற்றும் போது அது வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பிரேக் டவுன் ஆகி நிற்கும்.
கண்டிப்பா.
அதுதான் இன்னைக்கு விஷாலுக்கு இவ்வளோ பெரிய நிலைமையை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் நல்ல வேளையாக நம்ம கேள்விப்படுறது என்னென்னா, தொடர்ந்து அவர் சிகிச்சையில் இருக்கார். அதனால் வந்து
ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிப்போர்ட் மாதிரி ஏதாவது வந்திருக்கா சார்?
இல்லை இல்லை இவர் லண்டனில் யாரோ ஒரு மருத்துவர்கிட்ட தொடர்ந்து சிகிச்சையில் இருக்கார். நடுவில் ஒரு தடவை போயிட்டு கூட வந்தார். போய் அந்த இந்த ஒற்றை தலைவலிக்கு போய் பார்த்துட்டுலாம் வந்தார்.
ம், ம்.
ஸோ அதனால் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும், இது சரியாவதற்கான ஒரு முன்னோட்டம் தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒருவேளை நல்லாயிட்டா அதை விட மகிழ்ச்சி வேற ஒன்றும் கிடையாது.
இதுல வந்துட்டு குறிப்பா நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருடைய படப்பிடிப்பு ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு முன்பொரு காலங்கள்ல, அதனுடைய எஃபெக்டா கூட இது இருக்கலாம். வைரல் ஃபீவர்னு சொல்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி நிறைய டைரக்டர்ஸ் வந்து நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ வந்துட்டு என்ன ரீசன் அப்படின்றது அவங்க சொல்ல போற அந்த ஸ்டேட்மெண்ட்ல தான் தெரியும்னு சொல்ல வரீங்க.
இல்லை, ஆக்ஷன் காட்சிகளில் நடிக்கும்போது அவருக்கு நிறைய அடிபட்டிருக்கு.
ம், ம்.
ஸோ அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. பட் பேசிக்கலாகவே அவர் ரொம்ப கோபக்காரர். அவர் படப்பிடிப்பில் வந்து அவர் அவருக்கு ஏதாவது ஒரு அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்ததுன்னா டக்குன்னு டெம்பர் ஆகுறது.
ம், ம். பிடிக்காத விஷயம் நடந்துச்சு.
அதே மாதிரி வருஷம் முழுக்க கோபப்படுறது.
<laughs>
நீங்கள் சில பேரை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இக்கட்டான சூழலில் கோபம் வரும், பஸ்ட் ஆகி கத்துவாங்க, அதோடு அது முடிஞ்சு போயிடும். ஆனால் வருஷம் முழுக்க சண்டை போட்டுக்கிட்டு கோவம் போட்டுக்கிட்டே ஒரு ஆள் இருந்தாருன்னா அது எங்கே போய் முடியும்? அதுதான் ஒரு விஷயத்தில் நடந்திருக்கு. இவர் வந்து சினிமாவுக்கு வந்தது வந்தார், ஒரு நல்ல ஹீரோவாக ஜெயிச்சார், தொடர்ந்து அப்படியே நடிச்சுட்டே இருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது.
ம், ம், ம்.
இவர் இந்த சங்க தலைமைகளை வந்து நான் பொறுப்பேற்கிறேன்னு இறங்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாத்தையும் அள்ளி தலையில் போட்டுக்கிட்டாரு.
அவரு வாங்கி
ஸோ அதுதான் நடுவில் அரசியல் வேறு, ஆர்கே நகரில் போய் நின்னார், அப்புறம் நான் தனியாக அரசியல் கட்சி ஆரம்பம் பண்ணார், திடீர்னு உதயநிதி எதிர்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாரு.
ம்.
ஸோ இப்போ ஒரு நிலை கொள்ளாமல் வந்து இந்த மைண்டு அப்படியே திரிகிறது இருக்குல்ல, அதுதான் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கிரியேட் பண்ணுதோங்கிற மாதிரி இருக்குது.
இப்ப அடுத்ததாக விடாமுயற்சி படம் நம்ம முந்தைய காணொலியில பேசும்பொழுது கூட அதற்கு எந்த விதமான ஸ்ட்ரகுளும் இல்ல, படம் வந்துட்டு பொங்கல் அப்போ கன்ஃபார்ம் ரிலீஸ்ன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ வந்துட்டு படம் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு தள்ளி போயிருக்கு. ஸோ இந்த ரிலீஸ்ல என்ன ஒரு நெருக்கடி, என்ன பிரச்சனை?
அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் பண்ணிட்டு கடைசியாக வந்து இந்த ரீமேக் தொடர்பான பிரச்சனையை முடிச்சுக்கலான்னு அவங்க பிளான் பண்ணாங்க. பட்டு அந்த பேரமௌண்ட்டு பிக்சர்ஸ் நிறுவனம், இந்த பிரேக் டவுன் படத்தினுடைய ஒரிஜினல் ப்ரொடியூசர்ஸ், அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு முப்பது கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த படத்தை
அந்த பேமெண்ட் இஷ்யூ இன்ன வரைக்கும் முடியலையா சார்? அப்படியே தொடர்ந்துட்டு தான் இருக்கா?
முடியவே இல்லை முடியவே இல்லை இவங்களும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லைல்ல. அவ்வளோ பெரிய தொகையை கொடுப்பது அநியாயம் தானே.
ம், ம்.
இப்போ நல்லா தெரியும், இப்போ நயன்தாரா வந்து ஒரு ரெண்டு நிமிட ரெண்டு நிமிடம் கூட கிடையாது, பத்து செகண்டு பத்து செகண்டு தனுஷ் படத்தினுடைய காணொலியை பயன்படுத்தினதுக்கு ஒரு பத்து கோடி ரூபா கேட்டார் இல்லையா?
மூணு நிமிஷம் பத் ஆமாமா மூணு செகண்ட்.
ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, நீ எனக்கு மரியாதை கொடுக்காம ஒரு வேலை செய்கிற, அப்போ நான் உன்னை விட மாட்டேங்கிறது தான் அதில். இப்போ இது வந்து உள்ளபடியே ரைட்ஸை நீங்கள் முன்னாடியே வாங்கியிருந்தீங்கன்னா இவ்வளவு தொகையை அவங்க கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம், ம். ம், ம்.
அப்போ நீங்கள் என்னை கேட்காம நீங்கள் ஒரு படத்தை எடுத்தீங்கன்னா நான் எப்படி உன்னை விடுவேங்கிற ஈகோ பிரச்சனையில் வந்து நின்றுடுச்சு. ஸோ அப்போ அவங்க கேட்ட தொகையை உங்களால் கொடுக்க முடியல, இவங்க கொடுக்குற வரைக்கும் அவங்க விட மாட்டாங்க. இதுதான் அதில் இருக்கிற பிரச்சனை.
ம், ம். அதே போல இப்ப தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விடாமுயற்சி படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகிடும், பொங்கலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இப்போ வந்துட்டு வேற லெவல்ல போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகாதனால இனி வரக்கூடிய படங்கள், அதாவது விக்ரமோட வீரதீர சூரனுக்கும் சூர்யாவோட டெட்ரோ படத்துக்கும் ஏகப்பட்ட அந்த நெருக்கடி இருக்குன்னு சொல்றாங்க. இது உண்மையா?
இல்லைங்க, அது வந்து ஏப்ரல், அதாவது அது அந்த படம் இல்லாமல் இப்போ வர்ற பிளானில் இல்லை. முடிந்த அளவுக்கு சீக்கிரம் கொண்டு வருவாங்க, அல்லது அநேகமாக ஏப்ரல் டென்த்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ விடாமுயற்சியோடு இந்த படங்கள் மோதுவதற்கான சூழல் ஆரம்ப காலத்துலேருந்தே இல்லை. வீரதீர சூரன் மட்டும் ஒரு முயற்சி எடுத்தாங்க. பட் அதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. உள்ள எப்பவுமே ஒரு படம் வெளி வரும்போது நிறைய பிரச்சனைகள், முந்தைய படங்களுடைய கடன் பிரச்சனை அதெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தால் கூட இந்த விடாமுயற்சியோடு வருவதற்கான எண்ணம் அவங்களுக்கு இல்லை. விடாமுயற்சி இல்லைன்னா கூட அவங்க வந்திருக்கலாம்ல. அப்போ ஏன் வரலன்னா அவங்களால உடனே கொண்டு வர முடியாத சூழலும் இருக்குது. ஸோ அதனால் விடாமுயற்சி ஓரளவுக்கு தடையாக இருந்தது உண்மைதான். ஆனால் முழுக்க முழுக்க அதுதான் தடையான்னா இல்லை.
நடப்பு சினிமால நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.